வணக்கம், நான் உங்கள் Minute Traveller. நீங்கள் பார்க்குற இந்த கோபுரத்தோட பேர் ஸ்ரீ சுந்தரபாண்டியன் திருக்கோபுரம். கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோயில் விருதுநகர் மாவட்டம் Rajapalayam வட்டம் Solapuram கிராமத்தில் இருக்குது. ஸ்ரீ விக்கிரபாண்டீஸ்வரமுடையார் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, தஞ்சை பெரிய கோயிலில் எப்படி ராஜராஜன் தன்னோட கடைநிலை ஊழியரோட பங்களிப்பு வரைக்கும் பதிவு செஞ்சிருக்காரோ, அதே மாதிரி இந்த கோயிலில் பாண்டிய மன்னர்கள் பட்டத்து அரசன்லேருந்து பாமர மக்கள் வரைக்கும் இந்த கோயிலுக்கு செஞ்ச பங்களிப்புகளை முந்நூறு வருஷங்களுக்கு மேலே தொடர்ந்து கல்வெட்டுகளாக பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த இரண்டாவது அடுக்கு கோபுரத்தோட பேர் தம்பிக்கு நல்லான் கோபுரம். இந்த கோபுரத்துக்கு நிலைக்கால் செஞ்சு கொடுத்தவரோட பேர் சுந்தரபாண்டிய பல்லவரையன். இந்த ரெண்டு தகவல்களும் இந்த கோபுரத்துக்கு கீழேயே கல்வெட்டாக பதிவு செஞ்சுருக்காங்க. இங்கே சிசிடிவி கேமரா போர்டுக்கு கீழே எழுத்துக்கள் தெரியுது பாருங்க, அதுதான் இந்த கோபுரத்தோட பேர். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் இந்த கோயில் முழுக்க கல்வெட்டுகளாக இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோயிலை ஒரு சுற்று சுற்றி வந்துடலாம் வாங்க. இப்போது கோயிலை ஒரு சுற்று சுற்றி வந்து பக்கவாட்டு வாசல் வழியாக உள்ளே நுழையிறோம். மேலே பாருங்கள், பாண்டிய முத்திரை, மீன் சின்னம், சின்னதாக நல்ல வடிவத்தோட முதல் முறையாக பார்க்குறேன். மற்ற இடங்களில் ரெட்டை மீன்கள் ஒட்டி ஒட்டி கூர்மையான வடிவத்தோட தான் பார்த்துருக்கேன். இது மாதிரி முத முறையாக பார்க்குறேன். அப்புறமா இதுதாங்க கோயிலோட தூண் மண்டபம். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு தனி மனிதர்கள் தானமாக கொடுத்துருக்காங்க. கொடுத்தவங்களோட பேர், ஊர், என்ன பிரார்த்தனைக்காக கொடுத்தாங்கன்னு கூட பதிவு பண்ணியிருக்காங்க நம்மளோட பாண்டிய மன்னர்கள். உதாரணமாக ஒருத்தர் குழந்தை வரம் கேட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. அந்த பிரார்த்தனை நிறைவேறினதுக்காக ஒரு தூணை செஞ்சு காணிக்கையாக கொடுத்துருக்காரு. இது மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் இங்கே பதிவாயிருக்கு. அடுத்ததாக திருச்சுற்று மாளிகையை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் எல்லாம் பாலிஷ் பண்ணதுனால இப்போ படிக்கக்கூடிய நிலமையில இல்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அரசாங்கம் இது எல்லாத்தையுமே படியெடுத்து வச்சிருச்சு. திருச்சுற்று மாளிகையில் முதல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சிலைகள் வரிசையாக இருக்குது. அதோட முடிவில் கன்னிமூல கணபதியோட சன்னிதானம் இருக்குது. திருச்சுற்று மாளிகை பட்டி முழுக்க கல்வெட்டுகள் தாங்க. அடுத்தது இந்த விமானம். பழைய பதிவுகளில் விமானம் பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆனால் கீழ்ப்பகுதி கிட்டத்தட்ட எட்நூறு வருடங்கள் பழமையான. திருச்சுற்று மாளிகையில் விமானத்துக்கு பின்னாடி ஒரு அம்மன் சந்நிதி இருக்குது. அதுக்கப்புறமா அந்த மூலையில் வள்ளி தெய்வானையோட ஒரு முருகன் சந்நிதி இருக்குது.
மற்ற கோயில்கள் போல இல்லாமல் இந்த கோயிலில் தானங்கள் பற்றிய கல்வெட்டுகள் தவிர நிர்வாகம் பற்றிய கல்வெட்டுகள் கூட இருக்குது. உதாரணத்துக்கு இந்த கோயிலோட இரு நிர்வாக அதிகாரிகளும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளமும் பதிவாயிருக்கு. இந்த கோயில் மடாதிபதிக்கு இரண்டு மா நிலம் வழங்கப்பட்டிருக்கு சம்பளமாக, கணக்கருக்கு ஒரு மா நிலம் வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு ஆயிரத்தி ஐநூறுகளில் கணக்கரா பணியமர்த்தப்பட்டவர் அதுக்கு முன்னாடி மதுரையில் திரு ஆலவாயன் கோயிலில் மடாதிபதியாக இருந்திருக்கார். அவரை டீப்ரமோட் பண்ணாங்களா இல்லை இந்த கோயிலை இன்னும் சிறப்பாக நிர்வகிக்கிறதுக்காக அங்கேருந்து கொண்டு வந்தாங்களா அப்படின்னு ஈசனுக்கும் மன்னருக்கும் தான் தெரியும். ஒரு வழியாக கோயிலை முழுசாக சுற்றி வந்தாச்சு. சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நடராஜர் மண்டபத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை காட்டுறேன், வாங்க போகலாம். இந்த நந்தியை ஒரு நிமிஷம் பாருங்களேன், சுற்றி வந்து முகத்தை காட்டுறேன், நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கா? முதல் முறையாக பக்கவாட்டில் பார்க்குற நந்தியை பார்க்குறேன், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அடுத்தது இவர் தாங்க விக்கிரபாண்டீஸ்வரமுடையார். நான் போன அன்னைக்கு கூட்டமே இல்லை, ரொம்ப அற்புதமான தரிசனமாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்தீங்களா? வாங்க இப்போது நடராஜர் சன்னதிக்கு போகலாம். நடராஜர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு கல்வெட்டு தகவலையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஊரில் எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நெசவாளர்கள் தாங்க நெய்த ஒவ்வொரு சேலையிலிருந்தும் கால் பணத்தை இந்த ஊர் கோயிலுக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. அது இங்கே கல்வெட்டுகளில் பதிவாயிருக்கு. நடராஜர் சன்னதிக்கு வந்துட்டோம். மூணுமே வெள்ளி சிலைகள் மாதிரி தெரியுது. காலம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல, மேபி சமீபத்தில் செஞ்சதாக கூட இருக்கலாம். ஆனால் சிலையை வச்சிருக்கிற அந்த கல் பலகையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. வாங்க அடுத்து நான் சொன்ன அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை போய் பார்க்கலாம். மற்ற தூண்களை கம்பேர் பண்ணும்போது இந்த தூண் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதா? கண்டிப்பாக வித்தியாசமான தூண் தான். கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கிற தூண்களில் இந்த மாதிரி சத்தம் கேட்கல. நெல்லையப்பர் கோயிலில் இசைத்தூண்கள் பார்த்துருக்கேன். இதுவும் இசைத்தூண்களா அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு இதை பற்றி தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லா தூண்கள்லையும் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம Sivan கோயிலை சுற்றி முடிச்சாச்சு. வாங்க அடுத்ததாக பெருமாள் கோயிலை போய் பார்க்கலாம்.
இதுதாங்க உத்தம சோழ விண்ணகரத்தாழ்வார் கோயில். எட்நூறு வருஷங்களாக Sivan கோயிலும் பெருமாள் கோயிலும் ஒரே வளாகத்துக்குள்ளே தான் இருந்திருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் முன்னாடி இருந்த பெருமாள் விக்கிரகம் பாண்டிய பேரரசன் சுந்தரபாண்டியனின் பட்டத்து அரசி பிரதிஷ்டை பண்ணது. இப்போ அந்த சிலை இங்கே இல்லை. இப்போ இருக்கிற சிலை வந்து பதினாறாம் நூற்றாண்டில் பிரதிஷ்டை பண்ணது. இந்த ஊரோட பேர் Chozhapuram னு இருக்கிறதுனாலையும் இந்த கோயிலை சுற்றி நிறைய ராஜராஜ சோழன் காலத்து காசுகள் கிடைச்சதுனாலையும் இந்த கோயில் சோழர்கள் கட்டினது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் உண்மையில் இந்த கோயில் கட்டினது வந்து பதிமூணாம் நூற்றாண்டு கால பாண்டியர்கள் தாங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் இதே மாதிரி இன்னொரு பயணத்தில் சந்திக்கலாம். இணைந்தே இருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.